Traders Point நண்பர்களுக்கு சிறப்பு வணக்கம். நம்ம டிஸ்கிளைமர் எடுத்துக்கிறோம். நம்ம செபி ரிஜிஸ்டர் அட்வைசர் அறிவோ கிடையாது. நம்ம இங்கே பேசக்கூடிய எல்லாமே தகவலாக மாத்திரமே பார்க்கப்பட வேண்டும். இது யாருக்கும் முதலீடு சம்பந்தமாகவோ பங்குகளை வாங்கவோ விற்கவோ நம்ம எந்த ஆலோசனையும் கொடுக்கப்படல. எல்லா தொழிலும் ரிஸ்க் இருக்கும். ரிஸ்க் புரிஞ்சுட்டு எச்சரிக்கையோட தொழில் செய்யும்போது எல்லாமே நல்லா இருக்கும். நம்ம ஆதரிக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. வளமுடன் வாழ்க.
நம்ம சில ஸ்டாக்ஸுக்கு Q2 pre result analysis நம்ம பண்ணலாம். அந்த வரிசையில் இப்போ நம்ம வந்து எடுத்திருக்கக்கூடிய ஸ்டாக் வந்து இன்ஃபோசிஸ். சப்சிக்வெண்ட் குவார்ட்டருக்கு என்ன வாய்ப்பு இருக்குங்கிறதுக்கான ஒரு தேடுதல் முயற்சி. என்னுடைய அனுபவத்தில் நான் சொல்கிறேன், சில லார்ஜ் கேப், பல லார்ஜ் கேப் ஸ்டாக்ஸு, அப்புறம் வந்து பல ஐடி ஸ்டாக்ஸ், இதெல்லாம் என்ன ஆகும் அப்படின்னு சொன்னாக்க ஜூலை ஆகஸ்டெல்லாம் ஏறிட்டு செப்டம்பர்லேருந்து கரெக்ஷனுக்குள்ளே இறங்குவாங்க. அப்புறம் அக்டோபர் கிட்டக்க வந்து ஒரு லோ செட் பண்ணி வச்சுட்டு நவம்பர்லேருந்து கன்சாலிடேட் ஆகிட்டு திருப்பி டிசம்பர் மாதம் ஒரு புஷ்அப் பண்ணுவாங்க. அப்படி புஷ்அப் பண்ணும்போது பல ஸ்டாக்ஸ் வந்து நெக்லைனுடைய திருப்பி கீழே வந்துடும். சில ஸ்டாக்ஸ் தான் ப்ரீவியஸ் ஹையை உடச்சி மேலே போகும். இது என்னுடைய அனுபவம், பல வருஷங்களில் பார்த்ததுல அனுபவம். சில சமயம் அது ஃபெயிலியர் ஆகிருக்கும். இருந்தாலும் நீங்கள் இண்டிவிஜுவலாக ஒவ்வொரு ஸ்டாக்கையும் கன்ஃபார்ம் பண்ணணும்னா பண்ணிக்கலாம். சரி, நம்ம இப்போ இன்ஃபோசிஸ் அனாலிசிஸ்க்கு எடுத்துக்கிறோம். ட்ரெண்ட் லைனை பொறுத்த வரைக்கும் டேர்ன் அரவுண்ட் பொட்டன்ஷியல் அப்படின்னு கிளாசிஃபிகேஷன்ஸ்குள்ள வராங்க. Medium financial strength, mid valuation, டெக்னிக்கலாக மூமெண்டம் இப்போ மாடரேட்லி புல்லிஷில் இருக்குது. அனாலிசிஸ்ட் ப்ரைஸ் டார்கெட்டாக 1900ன்னு டார்கெட்டை டவுன் சைட் பண்ணியிருக்கிறாங்க. நம்ம இந்த வீடியோ ரெக்கார்ட் பண்ணக்கூடிய தருணத்தில் 1904 அப்படிங்கிற லெவலில் ரேட் க்ளோஸ் ஆயிருக்கு. ஃபண்டமெண்டலாக இவங்க ஹை சால்வன்சி பொசிஷன் மெயின்டைன் பண்ணுறாங்க, ஹை ரேட் ஆஃப் ரிட்டர்ன் எடுக்கிறாங்க, டெப்ட் ஆல்மோஸ்ட் ஃப்ரீ கம்பெனி. PE and பிபியை பொறுத்த வரைக்கும் இது நம்மளை பொறுத்த வரைக்கும் ஓவர் வேல்யூஷன். அதனால இது கரெக்ஷன் வருதா இல்லை மார்க்கெட்டர் இருந்தாலும் பரவாயில்லன்னு மேலே எடுத்துகிட்டு போகிறாங்களாங்கிறது நமக்கு தெரியாது. ட்ரெண்டை நம்ம ஃபாலோ பண்ணிக்கிறது நல்லது. இவங்களுடைய கன்சென்சஸ் ரெக்கமெண்டேஷன்ஸில் 43 அனாலிசிஸ் ரெக்கமெண்ட் பண்ணியிருக்கிறாங்க. 27 பேர் பை சொல்லியிருக்கிறாங்க. அது 12 பேர் ஹோல்டு சொல்லியிருக்கிறாங்க, 4 பேர் செல் சொல்லியிருக்கிறாங்க. ஆனுவல் ரிசல்ட்டை பொறுத்த வரைக்கும் நெட் ப்ராஃபிட்டு 8.9% இன்க்ரீஸ் ஆயிருக்கு. ரெவென்யூ 6% ரெவென்யூ இன்க்ரீஸ் ஆயிருக்கு. குவார்டர்லி ரிசல்ட்டை பொறுத்த வரைக்கும் இயர் ஆன் இயர், அதாவது ஜூன் 2024ஐயும் ஜூன் 2023ஐயும் கம்பேர் பண்ணும்போது 7.11% நெட் ப்ராஃபிட் இன்க்ரீஸ் ஆயிருக்கு. இதே காலகட்டத்துக்கு 4.3% ரெவென்யூ இன்க்ரீஸ் ஆயிருக்கு. Q to Qன்னு பார்க்கும்போது ரெவென்யூ ஒரு 500 கோடி ரூபாய்க்கு குறைஞ்சிருக்கு. நெட் ப்ராஃபிட் கிட்டத்தட்ட ஒரு 1600 கோடி ரூபாய் நெட் ப்ராஃபிட் குறைஞ்சிருக்கு. அதனால இபிஎஸ் பார்த்தோம்னா 15.4ங்கிற லெவலில் இருக்கு. எம்எஃப் உடைய ஹோல்டிங் வந்து 1.16% இன்க்ரீஸ் பண்ணி வச்சிருக்காங்க. எஃப்ஐஐஎஸ் 1.37% ஹோல்டிங்கை டிக்ரீஸ் பண்ணியிருக்கிறாங்க. நம்மளுடைய இந்த இபிஎஸ் தகவல்களை உள்ளே போடும்போது இது ஓவர் வேல்யூஷனாக இருக்கிறதுனால இது சூட்டபிலிட்டி இருக்காது. நம்மளுடைய அடுத்த ஸ்ட்ராட்டஜியில் தான் நம்ம போகிறோம். நேரடியாக சார்ட்லேயே நம்ம மார்க் பண்ணியிருக்கிறோம். நம்மளை பொறுத்த வரைக்கும் இது மேலே ஏறிக்கிட்டே வந்தாங்க அப்படின்னு சொன்னாக்க இவங்களுடைய resistance region, first resistance region 1, அதாவது R1 resistance 1ன்னு போகிறோம் இல்லையா, அதோடைய ரீஜன் பார்த்தோம் அப்படின்னு சொன்னாக்க 1964லேருந்து 2308 வரைக்குமான வாய்ப்புகள் இருக்குது. இதுக்கு இடையில இருக்கக்கூடிய ரெசிஸ்டன்ஸ் பாயிண்ட் 2122, அதான் மிட் பாயிண்டாக வருது, 2122 to 2136.
அதுக்கு அடுத்த ரெசிஸ்டன்ஸ் பாயிண்ட்டுங்கிறது 2241. அப்புறம் டாப் லேயர் ரெசிஸ்டன்ஸ் 1ஓட டாப் லேயருங்கிறது 2308. இந்த ரீஜனுக்குள்ளே இவன் வந்து வரலாம். இவன் இந்த ரெசிஸ்டன்ஸோட பாட்டம் லைனான 1964ஐயே உடைக்கல, உடைச்சான்னா மேலே போகலாம். அதனால இவன் என்ன பண்ணுறான், இந்த சைடு வந்து பார்த்தோம்னா சப்போர்ட் ரீஜன்னு சொல்லக்கூடிய 1883ஓட டாப் லேயருக்குள்ளேயே சுற்றிட்டு இருக்கிறான். இவன் உடச்சு மேலே 1964ன்னு போயிட்டான்னாக்க இதோ இந்த ரெசிஸ்டன்ஸ் ரீஜனான 1964லேருந்து 2308 அப்படிங்கிற இந்த பாயிண்ட்ஸுக்குள்ளே எந்த இடம் வரைக்கும் எந்த எல்லை வரைக்கும்னாலும் போகலாம். சப்போஸ் இவன் 1883ங்கிற அந்த சப்போர்ட் லைனோடைய டாப் லேயரை உடைச்சு கீழே வந்து கரெக்ஷன் இறங்கினான்னா இதோட ரெசிஸ்டன்ஸ் பாயிண்ட் வந்து 1806. அதுக்கப்புறம் மிட் பாயிண்ட் ஆனால் 1688. மோஸ்ட்லி மிட் பாயிண்டில் வந்து அப் ட்ரெண்டுக்குள்ளே இருக்குன்னா மோஸ்ட்லி மிட் பாயிண்டில் வந்து இது டேர்ன் ஆகும். அப்படி இல்லை கீழே உடச்சிட்டான் அப்படின்னு சொன்னாக்க 1496 ஒரு ரெசிஸ்டன்ஸ் பாயிண்ட்டு. இதோடைய பாட்டம் ரேஞ்சோட பாட்டம் லைன்ங்கிறது 1409. ஸோ இப்போ இவன் வந்து சப்போர்ட் ரேஞ்சுங்கிறது 1883லேருந்து 1409 வரைக்கும் இருக்குது. அதுக்கு இடையில இருக்கக்கூடிய சப்போர்ட் பாயிண்ட்டுங்கிறது சப்போர்ட் பாயிண்ட்டு 1806, 1688, 1496 அப்படிங்கிறது லெவலில் இருக்குது. பாட்டம் லைன் 1409. இவன் மேலே ஏறினான்னா ரெசிஸ்டன்ஸ் பாயிண்டோட ரீஜன் 1964லேருந்து 2308 வரைக்கும் இருக்குது. இதுக்கு இடையில இருக்கக்கூடிய ரெசிஸ்டன்ஸ் பாயிண்ட் வந்து 2122 டு 2122, 2136, 2241. இந்த பாயிண்ட்லாம் ஒரு ரெசிஸ்டன்ஸ் பாயிண்ட் கண்ணு வச்சுக்கணும். இதை டச் பண்ணிட்டு இது உடைக்க முடியல அப்படின்னு சொன்னால் கீழே இறங்குறதுக்கு வாய்ப்பு இருக்குங்கிறத நம்ம வந்து புரிதலுக்குள்ள எடுத்துக்கிறோம். அப்போ நம்ம வந்து டாப்ல இது ரெசிஸ்டன்ஸ் ரீஜனுங்கிறது 1964லேருந்து 2308, 1964 உடைச்சான்னா மேலே போகிறது 2308க்குள்ளே தொடுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. சப்போஸ் அவன் 1883ங்கிற அந்த சப்போர்ட் லேயரோடைய டாப் ரேஞ்சை உடச்சி கீழே ஃபாலோ ஆனான்னாக்க 1806, 1688, 1496, 1409 அப்படிங்கிற இந்த பாயிண்ட்டுக்குள்ளே எங்கே வேணாலும் சப்போர்ட் எடுக்கலாங்கிறது நம்மளுடைய புரிதல். தகவல் நமக்கு பயனுள்ளதாக இருந்ததுன்னா சங்கருக்கு ரொம்ப சந்தோஷம். நம்மளை ஆதரிக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. வளமுடன் வாழ்க.